இந்த மிஷினுக்கு நான் வச்சுருக்க பேர் சோம்பேறி மிஷின். இந்த மிஷினில் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், நின்னா மட்டும் போதும். ஓகேவா? நிற்க முடியலையா உட்காந்தா மட்டும் போதும். உட்கார முடியலையா இதுக்கு மேலே நீங்கள் காலை இப்படி வச்சுட்டு நீங்கள் படுத்தா மட்டும் போதும். அந்த மாதிரியான ஒரு machine. Hi hello, brain mask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய ஒரு மிஷின் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. இது எந்த கம்பெனி, இது பேர் சொல்ல போகிறது கிடையாது. நான் ஜஸ்ட் இதை நான் வந்து வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஒரு யூடியூப் சேனலை பார்த்தேன், இது நான் வாங்கியிருக்கேன். இது வாங்கி ஒரு டூ டேஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்பிக்கிறேன். சரி, என்னை பாருங்கள், என் வயிற்றை பாருங்கள், இப்படி இருக்குது. ஓகேங்களா? நூறு கிலோ கரெக்டாக வந்து நூறு கிலோ நூற்றி ஒரு கிலோ கிட்ட வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். என்னோடய டியூட்டி, என்னோடய வேலையில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் கோயம்புத்தூர், சென்னை, மங்களூர், கோயம்புத்தூர், சென்னை, மங்களூர் இப்படியே ரொட்டேஷன் போய்கிட்டு இருக்கேன். காலையில் நாஷ்டா மங்களூரில், மத்தியானம் சாப்பாடு கோயம்புத்தூரில், நைட்டு டின்னர் வந்து சென்னையில். மூணு இடத்துல சாப்பிட்டு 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 எல்லாம் ஹோட்டல் ஃபுட்டு தான். சாப்பிட்டு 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 உடம்பை சரியாக கவனிக்கிறது இல்லை. ஸோ உடம்பு வந்து ஊதிருச்சு. ஊதிருச்சுன்னா நான் ஒழுங்காக சாப்பிட்றதில்ல. சாப்பிடாம உடம்பு ஏன்டா போடுதுன்னு கேட்டிங்கன்னா, கேஸ் ப்ராப்ளம் என்னன்னு தெரியல, வெயிட்டு போட்டுக்கிட்டே இருக்குங்க. சாப்பாடு கேட்டிங்கன்னா இவன் சாப்பிட்றது கூட என்னால் சாப்பிட முடிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தான் நான் சாப்பிட்றேன். ஓகேங்களா? ஸோ இதனால் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு மிஷின் வாங்கினேன். அது இது கிடையாது, அது என்னென்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லி நான் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா கொடுத்து நான் வாங்கின மிஷின் இன்றைக்கி வந்து துணி காய யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த ட்ரெட்மில். ஓகேங்களா? ட்ரெட்மில் வாங்கி வாங்கும் போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் சொன்னாங்க, நீ வாங்கினா ஒரு வாரம் தானே செய்வ, நிறைய பேர் வீட்டில் இது வந்து வாங்குறாங்க, ஒரு வாரத்துக்கு மேலே யூஸ் பண்ணுறது கிடையாது, அதே மாதிரி தான் நின்று செய்ய போகிற அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து அவங்கள்ட்ட என்ன சொன்னேன்னா, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாதுப்பா, நான் செய்வேன், நான் செஞ்சு காட்டுவேன்னு சொல்லி நான் வாங்கினேன். எல்லாருமே அந்த எண்ணத்தில் வாங்குறாங்க, யாருமே செய்யறதில்ல. அதுக்கு என்ன காரணம் உங்களுக்கு தெரியாது, அது என்ன காரணம் நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போது இந்த மிஷின் வந்து எங்கள் வீட்டில் துணி காயறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த படம் இந்த பக்கம் லுங்கி காய போட்டுக்கிறாங்க, இங்கே வந்து ஸ்கூல் பேக்கு காய போட்டுக்கிறாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து ஸ்டோரேஜ், இதெல்லாம் வந்து நிறையா ஸ்டோரேஜ் வச்சுக்கிடுவாங்க. துண்டு இந்த மாதிரிலாம் வந்து காய போடுறதுக்கு யூஸ் ஆகுது. இதுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா. நீங்கள் மூவாயிரரூவா கொடுத்தீங்கன்னா மார்க்கெட்டில் துணி காய போடுற ஸ்டாண்டு கிடைக்கும். ஆனால் அது வாங்கக்கூடாது. ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கி போட்டிங்கன்னா அழகாக வந்து துணி காய போடலாம். இதில் ஏன் நான் செய்யலை, நிறைய பேர் ஏன் செய்ய மாட்டுறாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்களா, அங்கேருந்து இங்கே நடந்து வர முடியல, மூச்சு வாங்குது. அதில் ஏன் நடக்க முடியலன்னு நான் சொல்கிறேன். வெயிட்டாக உள்ளவங்க நிறைய பேர் வாங்குறாங்க, அதை செய்ய முடியாத காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரம் நடந்தேன், முழங்கால் வலி, குதிகால் வலி வந்து வந்துடுதுங்க. இப்போ முழங்கால் வலியோட குதிகால் வலியோட உங்களால் நடக்க முடியுமா? முடியாது.
என்ன தான் நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி, அந்த குதிகால் வலி எடுத்ததுக்கப்புறம் நடக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. ஆனால் அது வந்து மற்றவங்களால புரிஞ்சுக்க முடியாது. வெயிட் ஆகலவங்க எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது வந்து தெரியும். வெயிட் இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறது புரியாது. அவங்க வந்து சோம்பேறித்தனப்பட்டு சொல்கிறாங்க. சோம்பேறித்தனமே கிடையாதுங்க. குதிகாலில் வந்து வலி ஏற்படும், முழங்காலில் வலி ஏற்படும். ஒரு வாரம் செஞ்சதுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக அதை செய்யவே கூடாத எண்ணத்தை வந்து என்னை தள்ளி விட்டுருச்சு. ஐயோ, அப்புறம் பார்த்தா உடம்பு கூடிக்கிட்டே போகுது. எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. எப்படியாச்சும் நம்ம வந்து உடம்பை குறைக்கணும்டா அப்படின்னு சொல்லி நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த மிஷினை வந்து நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன். இதோட ரேட்டு வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இது வாங்கியிருக்கேன். இது வாங்கி ஒரு டூ டேஸ் நான் செஞ்சுருக்கேன். வலி இருக்குது, அந்த வயிறு வலி இப்படி ஆடும், உடம்புலாம் வந்து ஆடும். இதில் அந்த வயிறு வலிலாம் இருக்குது. எக்ஸசைஸ் பண்ணால் என்ன வலி இருக்குமோ அந்த வலி கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இதில் வந்து நீங்கள் காலை தூக்கி வைக்கணும், கையை ஆட்டணும்னு தேவை கிடையாது. நீங்கள் நின்னா மட்டும் போதும், நீங்கள் உட்கார்ந்தா மட்டும் போதும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நிற்க தானே சொல்கிறீங்க, நான் நிற்கிறேன். உட்கார தான் சொல்லி நான் உட்காரேன், எல்லோரும் செய்வாங்களா? அந்த மாதிரியான ஒரு ஒரு மிஷின். இந்த மிஷினுக்கு வந்து ஒரு சோம்பேறி மிஷின் கூட நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மிஷினுக்கு நான் வச்சுருக்க பேர் சோம்பேறி மிஷின். இந்த மிஷினில் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், நின்னா மட்டும் போதும். ஓகேவா? நிற்க முடியலையா உட்காந்தா மட்டும் போதும். உட்கார முடியலையா இதுக்கு மேலே நீங்கள் காலை இப்படி வச்சுட்டு நீங்கள் படுத்தா மட்டும் போதும். அந்த மாதிரியான ஒரு மிஷினுங்க இது, சோம்பேறி மிஷின். நான் ரெண்டு நாள் இதை செஞ்சேன். இதில் எனக்கு என்ன ஃபீல் கிடச்சுன்னு கேட்டிங்கன்னா, உடம்புலாம் வந்து ஆடுது, கேஸ் நல்லா வந்து ரிலீஸ் ஆகுது, ஒரு ஒரு ஆக்டிவ் வந்து தெரியுது. ஒரு டூ டேஸில் வந்து ஒரு ஆக்டிவ், வெயிட் குறையல, ஒரு ஆக்டிவ் வந்து எனக்கு தெரியுதுங்க. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து உடம்பு குறையுதா இல்லையான்னு நான் இன்னும் உங்களுக்கு சொல்ல கிடையாது. ஓகேங்களா? இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் வந்து நான் வந்து போடுறேன். இந்த சேனலில் போட முடியாது. இது வந்து ஒரு ரிவ்யூக்கு உண்டான சேனல். இதில் வந்து இது என்னோடய ரிவ்யூ. இதை வந்து லைஃப் ஸ்டைல் விலாகாக வந்து நான் இன்னொரு சேனல் வச்சுருக்கேன், பிஎம்டபிள்யூ ஃபேமிலின்னு. அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பிஎம்டபிள்யூ ஃபேமிலியில் இதை நான் ஒர்க் அவுட் பண்ணுறது எப்படி, இது ஒர்க் அவுட் பண்ணும்போது நமக்கு உடம்புலாம் எப்படி ஆடுது அப்படின்றத எல்லா டைமும் ஏ டு ஜெட்டை வந்து பிஎம்டபிள்யூ ஃபேமிலியில் இன்னும் ஓரிரு நாட்களில் வரும் அந்த வீடியோ. அதனால் அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அதுவும் என்னோடய சேனல் தான். ஓகேங்களா? சேனல் லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். பிஎம்டபிள்யூ ஃபேமிலி. என்னடா பிஎம்டபிள்யூ ஃபேமிலி வச்சிங்கன்னா Brain mask with family, அதை தான் வந்து பிஎம்டபிள்யூ ஃபேமிலின்னு வச்சுருக்கோம். பேர் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சேனலை ஃபாலோ பண்ணிங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து இதை பற்றின ஒரு வீடியோ வரப்போகுது. இதை வாங்கணும்னு என்ன இருந்துச்சுன்னா இப்போ வாங்காதீங்க, கொஞ்ச நாள் பொறுங்க. ஒரு ஒரு மாதத்தில் எனக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றம் தெரியுதான்னு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கிங்க. இது பேர், இது கம்பெனி பேர்லாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் ப்ரொமோஷன் நினச்சிங்க, ப்ரொமோஷன் கிடையாது. என்னோடய உடம்பு குறைக்கணும் ஒரு ஆர்வத்தில் வாங்கியிருக்கேன். குறைக்குதா இல்லையா, ஏதோ ஒரு ஃபீல் கொடுக்குதா இல்லையான்றதை தெரியப்படுத்த கூடிய சீக்கிரம். அதனால் வந்து பிஎம்டபிள்யூ ஃபேமிலி அப்படின்ற சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க் கீழே இருக்குது. எடுக்க முடியலன்னா நீங்கள் டைப் பண்ணுங்கள் யூடியூப் போயிட்டு பிஎம்டபிள்யூ ஃபேமிலி அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா சேனல் வரும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இருபத்தேழாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிங்க. இதோட ஒர்க் அவுட்டு, இதோட ரிவ்யூ ஃபுல்லாக வந்து அந்த சேனலில் வரும். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். மைமான், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் பிஎம்டபிள்யூ சேனலை
மறக்காமல் பிஎம்டபிள்யூ ஃபேமிலி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், அப்போ தான் வந்து இதோட ரிவ்யூ வந்து இங்கே வந்து பார்க்க முடியும். ஓகேவா? இந்த வீடியோ இதோட முடிச்சிடுவோம். பாய் பாய் சொல்லு.
பாய்.
பாய்.